Excuse me, இவங்களுக்கு ரிங்கு பார்க்கணும்.
வணக்கம் சார். ரிங்கு பார்க்கணுமா? சரி உட்காருங்க சார்.
உட்கார்.
எவ்வளோ பவுன்ல?
ஆ, ஒரு பவுன்ல.
ஒரு பவுன்லையா?
பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு.
அப்போ இதையே வாங்கிடலாமா?
ம்,
சரி கலட்டு. அக்கா, இதையே பேக் பண்ணிடுங்க.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
சரிங்க. பார்வதி, ஒரு நிமிஷம். இதுவும் நம்ம நிச்சயதார்த்த மோதிரம் மாதிரி தான், எப்பவும் நீ கலட்டவே கூடாது.
வீட்ல கேட்டா நான் என்ன சொல்றது?
நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லு. எனக்கே தெரியாது, திடீர்னு சர்ப்ரைஸ் வாங்கி கொடுத்துட்டாருன்னு சொல்லு.
நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்க. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தப்புன்னு லெக்சர் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க தெரியுமா?
அப்படிலாம் நடக்காது பார்வதி. அப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா நான் வந்து பேசுறேன்.
சரி விடுங்க, எப்படியோ நான் சமாளிச்சுக்கிறேன். ம்.
என்ன பாரு, மோந்திரம் புதுசா பல்ல பல்லன்னு இருக்குதே.
விடு.
உன் முகம் அதை விட பளபளன்னு இருக்குதே. கண்ணு கூசுது போ. நல்ல வேலை கண்ணாடி போட்டு வந்தேன்.
நேர்மையா உண்மையா இருக்கிறவங்களோட முகம் எப்பவும் அப்படிதான் இருக்கும்.
இந்த வருடத்தின் சிறந்த நகைச்சுவை இதுதான். நீ யாரு நான் யாருன்னு பாஸ்கர்ட்ட சொல்லியா? அப்படி சொல்லியிருந்தா அது நேர்மை. இது யார் வாங்கி கொடுத்த மோந்திரம்? பாஸ்கரா? சரி, அவன் கூட போய் நீ மோந்திரம் வாங்கிட்டு வர்றது உன் வீட்டில் இருக்கலாம் தெரியுமா?
பாஸ்கர் வாங்கி கொடுத்தது தெரியக்கூடாதுன்னு நினைச்சு நான் உன்னை மறைக்கல. இப்போ வீட்டுக்கு போய் அவங்க எல்லார்கிட்டயும் என்னால தைரியமா காமிக்க முடியும்.
ம் ஆ
பாஸ்கர் சர்ப்ரைஸா வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னா அவங்களும் சந்தோஷப்படதான் போறாங்க.
விக்கி வெறும் வசனம் மட்டும் பேசிட்டு போறான்னு நினைச்சிடாத. அவ்வளோ லேசெல்லாம் அவனை விட்டுற மாட்டேன்.
உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. திரும்ப திரும்ப நீ அடி வாங்கதான் முடியும். நான் இதே மாதிரி பாஸ்கரோட சந்தோஷமா வாழதான் போறேன். அதை நீ பார்க்க தான் போற.
ம் அவன் மோந்திரத்தை வாங்கி கொடுத்துட்டான் தானே கையை ஆட்டி ஆட்டி பேசுற. இதை அவன் எப்படி வாங்கி கொடுத்தான்னு கேட்டியா அவனை?
என்ன கடை கூட்டு போய் சந்தோஷமா தான் வாங்கி கொடுத்தாரு.
அந்த சந்தோஷத்தோட விலை எவ்வளோ, அது எப்படி வந்துச்சுன்னு கேட்டியா? இந்த மோந்திரம் நீ வரும்போது சிரிச்சுட்டே வந்திய அந்த சிரிப்பு, இதெல்லாம் நேர்மையெல்லாம் வரல. ஏன் பணம், என் பணத்தால வந்துச்சு. அது பாஸ்கருக்கு பணம் கொடுத்ததே நான் தான்.
உன் பணமா?
என் பணமே தான். பணம் எந்தனா மோந்திரமும் எந்துதான். மோந்திரம் எந்துனா அதை போட்டிருக்க நீ.
விடு.
ஆ இப்போது விடு. ஆனா உன் கல்யாணத்தை நிறுத்தி ஒரே ஒரு நாள் உன் கூட சந்தோஷமா இருக்கணும்.
ஹேய்,
அந்த ஒரு நாளுக்காக எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்ல.
பாஸ்கர் கிட்ட கேக்குறேன், நீ சொல்றது மட்டும் பொய்யா இருக்கட்டும், அப்புறம் இருக்குடா உனக்கு.
நிதானமா எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி இல்ல நேர்ல போய் மீட் பண்ணி கேளு. அப்புறம் நீ பேசின எல்லாமே என் மைண்ட்ல ஸ்டோர் ஆகி தான் இருக்கு. நான் எப்பவும் இப்படி பொறுமையா இருக்க மாட்டேன். அப்புறம் வரட்டுமா பார்க்குட்டி?
ச்சீ.
பாய். வரட்டா?
இருங்க இருங்க, சீக்கிரம் வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
அப்பா, இந்த பைக்கை நிறுத்தினதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு ஒரு கம்பீரமே வருது.
ம் ஏங்க, அதுக்காக என் செல்ல குட்டியெல்லாம் குறை சொல்லாதீங்க. எத்தனை வருஷம், எத்தனாயிரம் கிலோமீட்டரு எங்கெல்லாம் கூட்டிட்டு போயிருக்கு தெரியுமா?
ம் சரிங்க, உங்க செல்லக்குட்டியை நீங்க கொஞ்சிக்கிட்டே இருங்க. நான் அதுக்குள்ள ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். அத்தை வந்தாங்க, நான் இந்த சுடிதார் போட்டுக்கிறத பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் அவ்வளவுதான்.
ஆ சரி, போங்க போங்க போங்க.
என்னங்க, ஆர்சி புக் இன்னும் ஒரு வாரத்துல வந்துடும்.
ஆ ம்
வந்ததும் ஆர்சி புக், இன்சூரன்ஸ் ரெண்டையும் ஜெராக்ஸ் எடுத்து நீங்க எப்பவும் வண்டியில வச்சுக்கணும், சரியா?
ஆ சரிங்க. ஆ ஏய் மயிலு என்ன
ஐயா, வண்டி வாங்கிட்டீங்களா? ஐயோ சூப்பரா இருக்குங்கய்யா. இப்பதான் நம்ம வீட்டு வாசலே அழகா இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்ல? ஆ
இனிமே இதுலதான் நீங்க ஸ்வீட் எல்லாம் கொண்டு போவீங்களா?
ஏய் சும்மா இருக்க மாட்டியா? ஆமா.
ஐயோ நினைச்சு பார்த்தாலே சும்மா தூளா இருக்கு.
ஏய் ஏய் கையை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? ஸ்கிராட்ச் கீச்ச போட்டு விட்டுறாத.
ஓ அப்படி.
ஆ
ம்
மாமா எங்க மயிலு?
அவரு கிணத்துக்கிட்ட ஷேவ் பண்ணிட்டு இருக்காருமா. அம்மா பார்த்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. இப்பன்னு பார்த்து கடைக்கு போயிருக்காங்க.
தெரியுமே.
என்னம்மா?
ஆ இல்ல, அத்தை பார்த்தாங்கன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்கன்னு தெரியுமே, அத சொன்னேன்.
ஆ ஓ
சரி, நான் போய் மாமாவை கூட்டிட்டு வரேன்.
மா இருங்கம்மா, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
என்ன?
சரி சரி, முதல்ல கிளம்பு.
ஐயா இங்க வாங்க, இங்க பாருங்க.
ஆ என்ன மயிலு? டேய் என்னடா சரவணா? டேய் வண்டி சூப்பரா இருக்குடா.
ஆ
நீயா ஓட்டிட்டு வந்த?
ஆ ஆ
உன்னதாண்டா கேக்குறேன், நீயா ஓட்டிட்டு வந்த?
ஆ ஆமாப்பா, நான் தான் ஓட்டிட்டு வந்தேன்.
இந்த வண்டியை நீ ஓட்டிட்டு போனா சும்மா ஸ்டைலா இருக்கும்டா.
இல்லப்பா
இந்த சிவகாமி இப்பதான் கடைக்கு போகணுமா? மாலைலாம் வாங்கியாச்சாடா?
ஆ வாங்கியாச்சு மாமா, இதோ இருக்கு மாலை, எலுமிச்சை பழம் எல்லாமே வாங்கியாச்சு.
ஓ அப்படியாம்மா. இந்தோ அம்மாவே வந்துட்டா.
சும்மா இருக்க மாட்டியா?
<laughs>
அடேங்கப்பா, வண்டி வாங்கிட்டியாடா?
வண்டி.
ஆ இங்க பாரு,
வாங்கம்மா.
நல்லா இருக்குடா. அப்பா கடவுளே, ரொம்ப நல்லா இருக்கு சரவணா.
நல்லா இருக்கா? ஆ
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
ஏங்க, என் புள்ள ஸ்கூட்டர் வாங்கிட்டான் பாருங்க.
அம்மா அம்மா, இது பைக்குமா, ஸ்கூட்டர் இல்ல.
ஆ
ஸ்கூட்டர் இல்லையா? பைக்கு பைக்கு. கடவுளே, முதல் தடவை என் புள்ள தனக்குன்னு ஒரு பொருள் வாங்கியிருக்கான். அது இந்த வண்டி தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா.
நீ கடைக்கு போயிட்டேன்னு ரொம்ப வருத்தப்பட்டான் சிவகாமி. நீ வேற கரெக்டா வந்துட்ட இப்ப.
அத்தை, வண்டிக்கு நீங்களே அலங்காரம் பண்ணி உங்க கையால பூஜை பண்ணீங்கன்னா ரொம்ப
நல்லா இருக்குங்க.
ஆ
நல்லா இருக்கும் அத்தை.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ சரவணா, வண்டி எடுத்து எலுமிச்சை பழத்து மேல ஏத்தி இறக்கி ஒரு ரவுண்டு போயிட்டு வாடா.
ஆ
ஆ
அண்ணா, முதல்ல பைக்கை ஸ்டார்ட் பண்ண தெரியுமா?
அவரு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டுறத நீ சீக்கிரம் பார்க்க தானே போற.
அவன் கிடக்குறான் விடுமா. சரவணா, நீ வண்டியில ஏறி உக்காடுறா, நானும் சந்தியாவும் தள்ளுறோம். நீ அப்படியே வண்டியில எலுமிச்சை பழத்தை ஏத்தி இறக்குடா.
ம் சரிப்பா.
என்ன எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்க?
இத பாருடா.
ஆ கவிதா.
என்ன காலையில எல்லாம் வாசல்ல கை தட்டி நிக்கிறீங்க?
ஆ
சரவணா, புது வண்டியா?
ஆ
ஆமாங்க, ஆமா.
ஆமாமா, என் புள்ள புது வண்டி வாங்கியிருக்கான், பைக்கு.
ஆ
நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பாரு, நல்லா இருக்கா?
வாழ்த்துக்கள் சரவணா. இந்த காலத்து பிள்ளைங்க படிக்கும் போதே அது வேணும் இது வேணும்னு கேக்குறாங்களே, நம்ம சரவண புதுசா ஒரு வண்டி கூட வாங்கலையேன்னு யோசிச்சு பாப்பேன்.
புது வண்டி வாங்க போறேன்னு இவன் சொன்னதே எனக்கு கனவு மாதிரி தான் இருக்கு. அதுக்குள்ள வண்டியை வாங்கிட்டு வந்துட்டான். பாவம், தனக்குன்னு ஒத்த ரூபா கூட இவன் எடுத்து வச்சுக்கிட்டதே இல்ல. நீ வண்டி வாங்கினது அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
சரவணா, இந்த வண்டியில உங்க அம்மா சந்தியா வீட்ல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஏத்திட்டு போறத நான் பார்க்கணும்.
ஆ
ஆ
ம்
போலாமா?
ஆ போலாம் போலாம்.
சரி சிவகாமி, அடுப்படியில அப்படி அப்படியே போட்டுட்டு வந்துட்டேன், நான் கிளம்புறேன்.
ஆ சரி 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 கவிதா.
ம்,
எல்லாரும் நீ வண்டி ஓட்டுறத பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்கண்ணே, ஓட்டி காட்டுருவியா?
டே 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 வாய மூடுறா, பேசிக்கிட்டே போற. நீ என்ன பிறக்கும் போதே வண்டி ஓட்ட கத்துக்கிட்டே பிறந்துட்டியா? நீ கத்துக்கிட்ட மாதிரி இந்த ஊர் உலகத்துல எல்லாரும் கத்துக்கிட்ட மாதிரி ஏன் புள்ளையும் கத்துக்குவான்.
மா, அவன் எங்கம்மா போய் கத்துப்பான்? இவனுக்கு யாரும்மா சொல்லி கொடுப்பா?
கிரவுண்ட்ல போய் ஓட்ட கத்துக்குவாரு.
நானே கத்துக்குவேன்டா, யாரும் எனக்கு சொல்லித் தரணும்னு அவசியம் இல்லை.
அதானே, யாருக்கிட்ட வேணாலும் அண்ணன் கத்துக்கும். சொன்ன மாதிரி அதுவா கூட ஓட்ட கத்துக்கும். ஆனா உங்ககிட்ட வந்து நிக்க போறதில்ல. நீங்க கவலைப்படாம உங்க வேலையை பாருங்க.
பார்வதி, இது ஒரு
வாங்க.
ஆ சரிம்மா.
போட்டோ எடு. ஆ.
எங்க உங்க அண்ணன் அவ்வளவு பணம் வச்சிருக்காரா? வண்டியை கையோட வாங்கிட்டு வந்துட்டாரு. என்னால நம்பவே முடியலங்க.
ஏய், எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு.
நாமளும் முட்டி மோதுறோம், என்னென்னமோ சேர்த்து வைக்கிறோம். ஆனா ஒரு குண்டூசி ஒரு குண்டூசி கூட வாங்க முடியலையே. அவரு வீட்டு செலவுக்கு பணமும் கொடுத்து சேர்த்தும் வச்சிருக்காருன்னா அப்ப ஸ்வீட்டு கடையில இவருக்கு எவ்வளவு வருமானம் வரும்?
ஏய், நீ வேற கண்ணு வைக்காத. அவன் வருமானம் நின்னு போச்சுன்னா அப்புறம் நம்ம கிட்ட தான் வீட்டு செலவுக்கு காசு கேட்பாங்க.
இதே நாம ஒரு வண்டி வாங்கியிருந்தா எங்க வாங்குன, எப்படி வாங்குன, யார்கிட்ட வாங்குன, எதுக்கு வாங்குன, உங்க அம்மா இத்தனை என்கொயரியும் முடிச்சிட்டு தான் வண்டியவே பார்க்க வருவாங்க. உங்க அண்ணன் வாங்கிட்டு வந்த உடனே சரவணா வண்டி வாங்கிட்டியாப்பா அப்படியே பாசத்தை பொழியறாங்க.
ஏய், அவங்க பாசத்தை புழிஞ்சா உனக்கு என்ன? நாம வண்டி வாங்குறப்ப அதெல்லாம் பாத்துக்கலாம். ஏய், புலம்பாம படுத்தூங்கு.
எங்க தூங்குறதுல இருக்காதுங்க. நாமளும் ஒரு பைக் வாங்கணும்.
ஏய், என்ன விளையாடுறியா நீ? என்கிட்ட அவ்வளவு காசுலாம் இல்ல.
எதை கேட்டாலும் இல்ல இல்லன்னு பாட்டு பாடுறீங்க. அதனாலதான் நம்ம கிட்ட எதுவுமே இல்லாம போகுது. நம்ம வண்டி வாங்கிட்டா நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா எங்க வேணும்னாலும் போலாம், எப்ப வேணும்னாலும் வரலாம். நமக்கு ஆட்டோ செலவு மிச்சம். அவசரத்துக்கு யார்கிட்டயும் பைக் கேட்கணும்னு அவசியமே கிடையாது.
சொன்னா கேட்க மாட்டியா நீ? சரவண அவசர அவசரமா போய் வண்டி வாங்கிட்டு வந்துட்டான். ஆனா அவனுக்கு வண்டி ஓட்ட தெரியாது.
எப்படியும் நானும் ஆதியோ தான் அந்த வண்டியை ஓட்ட போறோம். அப்புறம் எதுக்கு வீண் செலவு பண்ணணும்?
ஒவ்வொரு தடவையும் அவங்க வண்டி எடுக்கிறதுக்கு அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு இருக்கணும். அதுவே நாமளே வண்டி வாங்கிட்டா அப்படியே கெத்தா இருக்கலாம்ல.
அந்த கெத்து சீன்லாம் இப்ப இல்ல, நீ படுத்து தூங்கு, எனக்கு தூக்கம் வருது.
ச்சே, ஆடி மாசத்துல வந்து மாட்டிக்கிட்டேன். அதனாலதான் என் பேச்சுக்கு மதிப்பே இல்ல. இல்லைன்னா நானே அப்படி கெஞ்சிட்டு இருப்பேன், உங்களை கெஞ்ச விட்டுருப்பேன்.
ஏய் பேசாம படுறி, சும்மா நிம்மதியா தூங்க கூட விட மாட்டேங்கிற.
ம். என்னங்க ரொம்ப சந்தோஷத்துல இருக்கீங்க போல.
ஏங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
பொய் சொல்லாதீங்க, அதான் ஆளை பார்த்தாலே தெரியுதே. ராத்திரி தூங்குனா இனிமே கனவுல கூட பைக் தான் வரும் போல இருக்கே.
அட நீங்க வேறங்க, வண்டி வாங்கினதுல ரொம்ப சந்தோஷம்தான்.
ம்,
ஆனா அதை எப்படி ஓட்டுறதுன்னு நினைச்சாலே ஒரு மாதிரியா இருக்கு.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? நீங்க தான் ஏற்கனவே வண்டி ஓட்டுறீங்களே, உங்களுக்கு இதெல்லாம் ஈஸிங்க.
ம், அந்த வண்டிக்கு கியர்லாம் இல்லைங்க. முறுக்கணும்னு வைங்களேன், அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். ஆ, இதுக்கு அடிக்கடி கியர்லாம் போட்டுட்டே இருக்கணும் போல இருக்கே. எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் வைக்கிறாங்கன்னு தெரியல.
அது சரி, உங்களுக்கு வண்டியில எது கியரு, எது கிளச்சு, எது ஆக்சிலேட்டர், வண்டியை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், இதெல்லாம் தெரியுமா?
ம்
ஏதாச்சும் ஐடியா இருக்கா?
ம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுங்க. ஆனா பெருசாலாம் ஓட்டி பார்த்தது இல்லை.
ஓ, பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வண்டி இதெல்லாம் நீங்க ஓட்டி பழகி இருக்கணுமே, அந்த மாதிரி ஓட்டுனது இல்லையா?
அதுக்கு ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்துறதுக்கு நேரம் இருக்கணும் இல்லைங்க. எனக்கு தான் சின்ன வயசுல இருந்து இந்த ஸ்வீட் ஸ்டால் தான் வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு. இப்ப இருக்கிற வண்டியை வாங்கும்போது கூட நம்ம வியாபாரத்துக்கு எது சரியா இருக்குன்னு யோசிச்சுதாங்க வாங்கினேன்.
ம் சரி, அப்பனா என் கூட வாங்க. இப்பவே போய் வண்டியை லைட்டா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு வருவாங்க.
ஏங்க இப்ப வா,
அட ஆமாங்க
இந்த நேரத்துலயா?
ஆமாங்க.
ஏங்க அதெல்லாம் வேணாங்க, நாளைக்கு பாத்துக்கலாங்க.
ஐயோ சரி விடுங்க, வண்டியை ஓட்ட வேண்டாம், சும்மா நிக்கிற வண்டியை சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
ஆ
வாங்க
ஆ ஏங்க ஏங்க
வாங்க போங்க
ஏங்க யாராவது வந்துட போறாங்க.
வாங்க. எப்படி நிக்குது பாருங்க புது வண்டி.
முழுசா ஒரு லட்சத்தை முழுகிட்டு நிக்குது. இதுக்கு பெட்ரோல் போடுறதுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வேலை பார்க்கணும் போல இருக்கு.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், இங்க பாருங்க,
ஆ
இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல இருக்கு பாருங்க, இதுதான் வண்டியோட கிளச்.
ம்
ரைட் ஹேண்ட் சைட்ல இருக்கிறது ஃப்ரண்ட் பிரேக்.
ம்
இதை முறுக்குனீங்கன்னா இதுதான் ஆக்சிலேட்டர், வண்டி மூவ் ஆகும்.
ஏங்க அந்த வண்டியில் இது இருக்குங்க, வேற ஏதாவது சொல்லிக் கொடுங்க.
சரி, இந்த கிளச்சை பிடிச்சுக்கிட்டு நீங்க கியரை மாத்திக்கிட்டே போகலாம்.
ஆ ஓ
முதல்ல கீழே, அப்புறம் மேல.
ஆஹா
ரைட் சைட் கால்ல அந்த பக்கம் இருக்குல்ல, அதுதான் பிரேக். ஆ ஆ அப்புறம் இதுதான் பேக் சைடுக்கான பிரேக்.
ம் ம்
பெரும்பாலும் இதுதான் யூஸ் பண்ணணும். நீங்க குழம்பி போய் நிக்கிறீங்கன்னு தெரியுது. இதெல்லாம் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சா ஒரு ரெண்டு மூணு நாள் சரியாயிடும்.
அதெல்லாம் சரிதான். சீக்கிரமா வண்டியை கத்துக்கிட்டு வண்டி எடுத்துட்டு சும்மா செம்ம ஃபாஸ்டா ஊரெல்லாம் ஒரு ரவுண்டு வரணுங்க.
வரலாம் வரலாம், வண்டி வாங்கினதே அதுக்கு தானே.
ஆ
சரி, இதுல உட்காருங்க.
எதுக்குங்க? அதான் வண்டி எடுக்க போறது இல்லையே.
அட பரவாயில்ல உட்காருங்க. இதுல உட்காந்து ஹேண்டில் பண்ணா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா புரியும். உட்காருங்க.
ம் இப்படி வாங்க,
ம்
பிடிச்சிக்கிறீங்களா? ஆ டைட்டா பிடிங்க.
ம் புடிச்சுக்கிறேன். ம் ஓகேயா?
ஆ
இப்ப சாவியை போட்டு ஆன் பண்றோம் வைங்க.
ஐயோ ஏங்க சத்தம் கேட்டு உள்ள இருந்து வந்துட போறாங்க.
ஏங்க அதெல்லாம் அது சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேங்க, ஆன் எல்லாம் பண்ண மாட்டேன், ஓகேவா?
ம்
இப்போ என்ன பண்ண தெரியுமா? இந்த கிளச்சை இப்படி புடிச்சுக்கிட்டு அந்த ஃபர்ஸ்ட் கியரை போடணும்.
ம் ஆ ஆ ஓ
இப்படி காலை வச்சு மெதுவா ப்ரெஸ் பண்ணணும். பண்ணுங்க. ஆ, இப்போ கியர் விழுந்துருச்சு. இப்போ இந்த கிளச்சை புடிச்சுக்கிட்டே இந்த ஆக்சிலேட்டரை மெதுவா ரைஸ் பண்ணணும்.